ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது Vaman T N P S C பயிற்சி மையம். ஸோ நம்ம டெய்லி வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேட்ட கொஸ்டினை வச்சு அந்த டாபிக் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நோட்டு போட்டு இந்த நோட்ஸாக கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்பப்போ பார்த்துட்டு விட்டிங்கன்னா மறந்துடும். ஸோ கொஞ்சம் நோட் போட்டு எழுதிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ குரூப் ஃபோர் எல்லாம் தெளிவாக படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்குது. ஸோ அதனால் நல்லா டைம் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து குரூப் ஒன் குரூப் ஃபோரு மற்றும் குரூப் ஒன்றுக்கு படிங்க. ஸோ ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. கொஞ்சம் நெகட்டிவாக யாராவது பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. நீங்கள் தெளிவாக கான்ஃபிடண்ட்டாக பாசிட்டிவ் மைண்டோட நம்மளுக்கு வேலை கிடைக்குன்றதோட நினச்சி உட்காந்து நீங்கள் படிங்க. ஈஸியாக நம்ம வேலை வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோட படிங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு I N M. So I N M வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ நம்ம சிலபஸ் படி பார்த்தோன்னா I N M, polity, unit eight, இது மூணில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் இந்த மூணு யூனிட்டையும் நீங்கள் தெளிவாக படிங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஐஎன்எம்மில் ஃபுல்லாக தரோவாக படிக்கணும். எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு தெளிவாக படிங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா பத்திரிகைகள் கொடுத்துருக்காங்க. அவங்க நடத்தின பத்திரிகை அல்லது புக்கு நேமு. ஓகேங்களா? பத்திரிக்கை நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா? ஸோ நியூஸ் பேப்பர் இல்லைன்னா அவங்க எழுதின புத்தக பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ நாராயண் அப்படின்றது வந்துட்டு யாரோடது அப்படின்னு கேட்குறாங்க. சிஆர் தாஸ், சித்தரஞ்சன் தாஸோடது தான். ஓகே. ஸோ அவர் வந்து அதிகமாக அவரை பற்றி யாரும் இந்த ஒரு நாலு பாயிண்ட்ஸ் தான் இருக்குது, அது மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போமே தவிர்த்து மற்றபடி இந்த நாராயணோட இதழ் வந்து கொஞ்சம் பார்த்துருக்க மாட்டோம். இது புதுசாக இருக்கும். ஸோ அது கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கரெக்ட் ஆன்சர். அன்ஹாப்பி இந்தியா அப்படின்றது யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராயோடது. ஓகே. ஸோ அவர் எழுதின புக்கு தான் வந்து அன்ஹாப்பி இந்தியா அப்படின்றது. ஓகே. அந்த காமன்வீல் நியூஸ் பேப்பர் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நியூஸ் பேப்பர், இது வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட்டோடது. ஓகேவா? ஸோ இந்த அபியுதா அப்படின்றது வந்து அபியுதயா அப்படின்றது மதன் மோகன் மலாவியா தான். ஓகேவா? ஸோ இது வந்து கரெக்டு. ஸோ இந்த ரெண்டுமே நம்ம வந்து என்னென்னா அதிகமாக கேள்விப்படாதது. ஸோ நார்மலாக நம்ம படிக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்லேருந்து கொஞ்சம் இன்டெப்த்தாக போயிட்டு கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் பார்த்தோன்னே நமக்கு ஈஸியாக ஆப்ஷனை வச்சு நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். ஒரு வேளை நீங்கள் கொஞ்சம் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். ஓகே. ஸோ அதில் வந்து நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த அன்ஹாப்பின்றது லாலா லஜபதி ராய், காமன்வெல் வந்து அன்னி பெசன்ட், நாராயணன் சித்தரஞ்சன் தாஸ் தான். இந்த அபியுதயான்றது தான் மதன் மோகன் மலாவியா. ஓகே. ஸோ இதை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஐஎன்எம்ல ஒரு குறிப்பிட்ட பத்திரிகைகள், முக்கியமான பத்திரிகைகள்லாம் யார் யார் நடத்துனாங்க அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த கிளாஸில். ஸோ ஐஎன்எம்ல நியூஸ் பேப்பர்ஸ்.
பத்திரிகைகள் அப்படின்றது தான். ஓகே, ஸோ நிறைய பேர் நியூஸ் பேப்பர்ஸ் அப்போ ஆரம்பித்து பப்ளிசிட்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்தியர்கள் வந்து நியூஸ் பேப்பரை ஆரம்பித்து சுதந்திர உணர்வு வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ஆரம்பிக்கப்பட்ட நியூஸ் பேப்பர்ஸ் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுபடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் சிஆர் தாஸ்லேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். சிஆர் தாஸ் அப்படின்றது சித்தரஞ்சன் தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு இவருக்கு எதுக்கு அதி அதிகமான பேர் போகணுன்னா சு சுவராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லி சுவராஜ் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பார். சுயராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சுவராஜ்ய கட்சி. ஸோ இது வந்து இவர் வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியில் வந்து காங்கிரஸ்குள்ளேயே இந்த கட்சியும் சேர்ந்து ஆரம்பிக்கிறது தான். அதாவது என்னென்னா ஒத்துழையாமை இயக்கம் நடக்கும் இல்லையா? ஸோ ஒத்துழையாமை இயக்கத்துலேருந்து காந்தியோட கோட் கோட்பாட்டிலேருந்து ரெண்டாக பிரிவாங்க. ஸோ அதில் வந்து மாற்றம் விரும்புவோர், மாற்றம் விரும்பாதோர். இவங்க வந்து மாற்றம் விரும்புவோரில் வந்துட்டு சுயராட்சிய கட்சி ஆரம்பித்து சட்டமன்றத்துக்கு போவாங்க. ஸோ அதுதான் வந்து சிஆர் தாஸோட மெயினாக வந்து. அப்புறம் வந்து இவர் வந்து தேசபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி கேட்பாங்க கொஸ்டின் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க. தேசபந்து அப்படின்னா நம்ம தேசத்தின் நண்பர், ஓகே, நாட்டின் நண்பன் இல்லை தேசத்தின் நண்பன் அப்படின்றது தான் இதோட மீனிங், தேசபந்து அப்படின்றது. ஸோ இவர் எழுதின அந்த பத்திரிகையை தான் ஃபஸ்ட்டு நம்ம கொஸ்டின் கேட்டது நாராயண் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை இருக்குது. ஸோ அது போக ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை வந்து இருபத்தி மூணில் நடத்திருக்காரு, ஃபார்வேர்டுன்ற பத்திரிகை. அப்புறம் முனிசிபல் கெசட் முனிசிபல் கெசட் அப்படின்ற பத்திரிகை வந்துட்டு முனிசிபல் கெசட்ன்ற பத்திரிகையும் நடத்திருக்காரு. ஓகே, இது மூணுமே யார் நடத்தினதுன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் நடத்தின பத்திரிகைகள். ஓகே, ஸோ அடுத்து இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கடுத்து மதன் மோகன் மாளவியா. மதன் மோகன் மாளவியா வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் இவருக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலியமாக தான் இவர் கொஞ்சம் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு என்னென்ன இருக்குல்லாம் சொல்லி பார்த்தோம். ஸோ அதில் படி பார்த்தீங்கன்னா இவர் வந்து மொத்தம் நாலு முறை வந்து ஐஎன்சி ஹெட்டாக இருந்திருக்காரு. ஸோ ஐஎன்சியோட தலைவராக இருந்திருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, பதினெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இந்த வருஷங்கள் எல்லாமே அவர் வந்து ஐஎன்சி தலைமை தாங்கியிருக்காரு. ஓகே, மதன் மோகன் மாளவியா. ஸோ இவருக்கு ஒரு சிறப்பு பேர் என்னென்னா மகாமனா அப்படின்வாங்க. மகாமனா, இவரோட சிறப்பு பேர் வந்து மகாமனா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஓகே, ஸோ இவர் எழுதின இவர் ஆரம்பித்த அந்த பத்திரிகைகள் பேர் தான் நம்மளுக்கு என்னென்னா அபியுதயா அப்படின்னு சொல்லி இதிலே கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ ஒன்று வந்து அபியுதயா. ஓகே, ஸோ இது வந்துட்டு அடுத்து லீடர், த லீடர் அப்படின்ற ஒரு பத்திரிகை ஆரம்பித்தார். இது இது ரெண்டுமே முக்கியமான பத்திரிகை. அப்புறம் வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸில் வந்து எடிட்டராக இருந்திருக்கார். ஓகே, ஹிந்துஸ்தான் டைம் இருக்கு இல்லையா, அதில் வந்து எடிட்டராக வந்து இருந்திருக்கார். ஹிந்துஸ்தான் டைம்ஸில் வந்து எடிட்டராக யூஸ் பண்ணியிருக்காரு. மதன் மோகன் மாளவியா வந்து இருந்திருக்காரு. ஸோ இதுதான் இவரை பற்றி முக்கியமான கொஸ்டின்ஸு. ஸோ அதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து இதுன்னு பார்த்து பார்த்தோன்னா நியூஸ் பேப்பர்னு பார்த்தோன்னா இப்போ காந்தி. ஸோ ஒரு ஒரு ஆளாக பார்க்கலாம். காந்தி. ஸோ காந்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன நியூஸ் பேப்பர் ஞாபகம் வரும்? Young India, Navajivan. So Gandhi வந்துட்டு மொத்தம் ஒரு ஆறு ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நவஜீவன் ஃபஸ்ட்டு வந்துட்டு நவஜீவன், ரெண்டாவது வந்து நவஜீவன், ரெண்டாவது வந்து Young India, Young India. So Young India வந்துட்டு இவர் ஆரம்பித்தது. அதே மாதிரி நியூ இந்தியான்றது அன்னி பெசன்ட் ஆரம்பித்தது. இந்தியா அப்படின்றது பாரதியார் ஆரம்பித்தது. ஓகே, ஸோ இதெல்லாம் ப்ரோ இந்தியான்றது செண்பகராமன் ஆரம்பித்தது. இந்த நாலு இந்தியா வச்சு வரக்கூடிய Young India, New India, India, Pro India, இது நாளையும் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. நாலுல இருந்து கொஸ்டின்ஸ் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. யங் இந்தியா வந்து Gandhi, Pro India Shenbagaraman, India Bharathiyar ஆரம்பித்தது, நியூ இந்தியா அன்னி பெசன்ட் ஆரம்பித்தது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இது ஹரிஜன். காந்தியோட அடுத்த பத்திரிக்கை வந்து ஹரிஜன், இந்தியன் ஒப்பீனியன், இது வந்து இந்தியன் ஒப்பீனியன் ஒன்று இருக்குது. அப்புறம் ஹரிஜன் சேவா, ஹரிஜன் சேவான்னு ஒன்று ஆரம்பித்தார். ஹரிஜன் பந்த் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார், ஹரிஜன் பந்த். ஸோ இது எல்லாமே காந்தி ஆரம்பித்த நியூஸ் பேப்பரோட லிஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அரவிந்த் கோஷ், அரவிந்த் கோஷ் கர்மயோகி, வந்தே மாதரம் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அரவிந்த கோஷ் வந்து என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா, அரவிந்த கோஷ் வந்து கர்மயோகி, கர்மயோகி வந்தே மாதரம், கர்மயோகி வந்தே மாதரம், இது ரெண்டும் அரவிந்த் கோஷ். அரவிந்த் கோஷ் இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, நியூ லேம்ப் ஃபார் ஓல்டு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இது அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, new lamp lamp for old அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த கட்டுரை எழுதுனது வந்து Aurobindo Ghosh, new lamp for old, மிதவாதிகளை வச்சு இதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ மிதவாதிகளை வச்சு இந்த கட்டுரை ஒன்று எழுதியிருப்பார். இதை எழுதுனது யாருன்னு சொல்லி அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுவும் அரவிந்த கோஷ், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா மூக் நாயக். அம்பேத்கர் வந்து மூக் நாயக் இது பகிஷ்கிரீட் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு பகிஷ்கிரீட் சபா ஆரம்பித்தது யார்? இவர் தான். ஸோ அதே மாதிரி இவர் பகிஷ்கிரீட் பாரத் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பரும் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இது ரெண்டும் அம்பேத்கர் ஆரம்பித்தது, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ராஸ்ட் கோப்தர். இப்போ அடிக்கடி இந்த கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த ராஸ்ட் கோப்தர் வந்து யார் ஆரம்பித்தாரு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஸ்ட் கோப்தர் அப்படின்றது இவர் ஆரம்பித்த தாதாபாய் நவ்ரோஜி ஆரம்பித்தது. அப்புறம் வாய்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பரை ஆரம்பித்தார், வாய்ஸ் ஆஃப் இந்தியா. ஓகே, ஸோ இது ரெண்டும் தாதாபாய் நவ்ரோஜி ஆரம்பித்த நியூஸ் பேப்பர். ஸோ அதுபோக poverty and un British rule in India அப்படின்ற ஒரு புக் எழுதியிருக்காரு. Okay, poverty and un British rule in India.
Un British Rule in India அப்படின்ற புத்தகம் வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா தாதாபாய் நவரோஜி. ஸோ இது முக்கியமான புத்தகம், இது அடிக்கடி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் சொன்னது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் வந்து இந்த கான்செப்ட் சொன்னது. ஓகே, ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது poverty and un British rule in India அப்படின்ற புத்தகம். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலேனா சுதராக் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர் ஆரம்பிச்சிருக்காரு. சுதராக் அப்புறம் நேசன், ரெண்டு வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. சுதாராக் மற்றும் நேசன் இந்த ரெண்டு வந்து கோபாலகிருஷ்ண கோகலே ஆரம்பித்தது. ராஜா ராம்மோகன் ராய், ராஜா ராம்மோகன் ராய். ஸோ ராஜா ராம்மோகன் ராய் பொறுத்த வரைக்கும் சம்பாத் கௌமுதி அப்படின்ற பத்திரிக்கை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சம்பாத் கௌமுதி, மீரத் உல் அக்பர், இது ரெண்டும் யார் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? அடுத்து அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் நம்ம சொன்னதான் என்னது? Commonweal, Commonweal New India. So இது ரெண்டும் யார் ஆரம்பிச்சதுன்னா அன்னி பெசன்ட் ஆரம்பிச்சது. காமன்வீலும் மற்றும் நியூ இந்தியா வந்து அன்னி பெசன்ட் உங்களுக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ திலகர், அடுத்து வந்து திலகர். ஸோ திலகர் வந்து ரெண்டே பத்திரிகை தான். ஒன்று வந்துட்டு மராத்தி, சாரி ஒன்று வந்துட்டு மராத்தா, மராத்தா, இன்னொன்று வந்து கேசரி, மராத்தா கேசரி. ஓகே, ஸோ மராத்தான்றது உங்களுக்கு இங்கிலீஷில் ஆரம்பித்தது, கேசரின்றது மராத்தியில் ஆரம்பித்தது. ஓகே, ஸோ இது ரெண்டும் திலகர் ஆரம்பித்தது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால். ஸோ இவர் வந்து நிறைய பத்திரிகை வந்து எடிட்டராக ஒர்க் பண்ணியிருப்பார், இதுவும் ஒர்க் பண்ணியிருப்பார், ஆசிரியராகவும் இருந்திருப்பார். ஸோ அதை நல்லா வச்சுக்கோங்க. New Asia, New Asia, New India. இவர் ஒரு நியூ இந்தியா ஆரம்பிச்சிருப்பார். அன்னி பெசன்ட்டும் இவங்களும் தான் நியூ இந்தியா. இவர் ஆரம்பித்தது வந்து வீக்லி, அவங்க ஆரம்பித்தது டெய்லி. ஓகே, ஸோ இவர் வந்து வீக்லி ஆரம்பிச்சிருப்பார், அவங்க வந்து டெய்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. So Independent, Independent, Hindu Review, Hindu Review. So இதெல்லாமே பிபின் சந்திரபால் ஆரம்பிச்சது. ஓகேங்களா? இந்தியன் மிரர் தேவேந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? தேவேந்திரநாத் தாகூர் வந்து இந்தியன் மிரர் அப்படின்ற ஒரு பத்திரிகை ஆரம்பித்தார். Indian Mirror, Debendranath Tagore, Indian Mirror.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு முக்கியமான நியூஸ் பேப்பர்ஸ் மட்டும்தான். அப்துல் கலாம் ஆசாத் அவங்க ஆரம்பித்ததில் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. அல் ஹிலால், அப்துல் கலாம் ஆசாத் ஆரம்பித்தது வந்து அல் ஹிலால் அல் பலாக், அல் ஹிலால் அல் பலால், இது ரெண்டும் அப்துல் கலாம் ஆரம்பித்த நியூஸ் பேப்பர்ஸ். அப்துல் கலாம் ஆசாத், ஓகேங்களா, அப்துல் கலாம் ஆசாத் ஆரம்பித்த நியூஸ் பேப்பர். ஃபெரோஷா மேத்தா, ஃபெரோஷா மேத்தா வந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, பாம்பே கிரானிக்கல். ஓகேங்களா, ஃபெரோஷா மேத்தா ஆரம்பித்தது வந்து பாம்பே கிரானிக்கல். லாலா லஜபதி ராய், அதுக்கடுத்து வந்து லாலா லஜபதி ராய் ஆரம்பிச்சிருப்பார். ராய் வந்து தி பஞ்சாபி தி பப்ளிக், இது ரெண்டும் யார் ஆரம்பிச்சதுன்னா லாலா லஜபதி ராய், லாலா லஜபதி ராய். சுரேந்திரநாத் பானர்ஜி, எஸ் என் பானர்ஜி வந்து பெங்காலி அப்படின்ற பத்திரிகை மட்டும் ஆரம்பிச்சிருப்பார். பெங்காலி அப்படின்றது யார் ஆரம்பிச்சதுன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. இந்தியன் பர்க் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியவர் தான் சுரேந்திரநாத் பானர்ஜி. அவர் ஆரம்பித்த பத்திரிகை தான் இந்த பெங்காலின்றது. அப்புறம் அமீர் பஜார் பத்திரிகா அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்போங்க. இது வந்து சிசிர் குமார் கோஸ், அம்ரித பஜார் பத்திரிகை அப்படின்னு சொல்லி பத்திரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது யார் ஆரம்பிச்சோன்னா சிசிர் குமார் சோஸ் கோஸ், சிசிர் குமார் கோஸ் இவர் தான் இந்த பத்திரிகை ஆரம்பிச்சார். இது அடிக்கடி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இது முக்கியமான பத்திரிகை, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு வேறு முக்கியமான பத்திரிகைகள் ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஓரளவுக்கு முக்கியமான பத்திரிகை, மற்ற எதுவும் இதில் வரல. ஸோ ஓரளவுக்கு முக்கியமான பத்திரிகைன்றது உங்களுக்கு இதுதான். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் பத்திரிகைகள் ஓரளவுக்கு நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுலேருந்து அடிக்கடி கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். TNPSC படிக்கிற எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.